ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களுமே வந்து ரொம்ப நல்லா இருக்கோம். And welcome to our channel. So நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலி வீடியோ வந்து போட முடியல. ஒரு 2-3 கிளிப்பிங்ஸ் மட்டும்தான் எடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூனுக்கு மேலே கொஞ்சம் உடம்பு செட் ஆகலைன்றதுனால தூங்கினது மட்டும்தான் தெரிஞ்சுது. அரௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4:30 கடைக்கு வந்ததுக்கப்புறம் வந்து தூங்கினது மட்டும்தான் தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் சரி குழந்தைங்களாம் வந்துடுவாங்க, கிளிப்பிங்ஸ்லாம் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரியெல்லாம் இருந்தேன். பட் வந்து பாப்பா வந்து அவங்களே வந்து ஹோம்ஒர்க்லாம் பண்ணிவிட்டு அம்மா வீட்டுக்கு வந்து கீழே குழந்தைங்களோட விளையாட வந்து போயிட்டாங்க போல இருக்கு. நான் தூங்கினது மட்டும்தான் தெரிஞ்சுது. அரௌண்ட் எழுந்து பார்த்தா வந்து 8 o'clock. எனக்கே வந்து ஷாக் ஆன மாதிரி ஆயிடுச்சு. அண்ட் வந்து அதுக்கப்புறம் வந்து கிளிப்பிங்ஸ்லாம் எதுவும் எடுக்க முடியாது இல்லையா, வீடியோ வந்து ஷூட் பண்ண முடியாது அப்படின்றதுனால நேற்று வந்து பார்த்திங்கன்னா இது பண்ண முடியல, கண்டினியூவேஷன் வந்து பண்ண முடியல. அதோட கண்டினியூவேஷன் வந்து பார்த்திங்கன்னா இன்னைய vlogல வந்து அப்படியே அட்டாச் பண்ணி போடுவேன். ஸோ இன்னைய வீடியோ வந்து எங்களுக்கு எப்படி போகுது, இந்த டே எங்களுக்கு எப்படி போகுது அப்படின்றத மறக்காத வீடியோக்குள்ளே போயிட்டு ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாய் சொல்லுங்கள். பாய்.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 2 days vlog. So நேத்தி வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். பட் வந்து 3 கிளிப்ஸ் மட்டும்தான் எடுத்திருந்தேன். நேற்று உடம்பு அதுக்கப்புறம் கொஞ்சம் முடியல அப்படின்றதுனால வந்து பார்த்திங்கன்னா இன்னைய விலாகோடு வந்து பார்த்திங்கன்னா சேர்த்து அட்டாச் பண்ணி எடுத்திருக்கேன். நேற்று சண்டேன்றதுனால முட்டை வந்து சிம்பிளாக குழம்பு வந்து கிரேவி பண்ணிடலாம் அப்படின்ட்டு முட்டை குழம்பு தான் செய்ய ஆரம்பித்தேன். ஏன்னா நேற்று வந்து என்வி வந்து நாங்கள் எடுக்கிற ஒரு பிளானே இல்லை, இந்த வீக் வேண்டாம் நெக்ஸ்ட் வீக் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி. அது என்னவோ தெரில, மூஞ்சில் அடித்த மாதிரி ஆயிடுச்சா. அதனால் அம்மா வந்து வெள்ளரி பழம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. வெள்ளரி பழம் கொடுத்தாங்களா, வெள்ளரி பழம் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பட் வந்து இது வந்து நான் எப்படி சாப்பிடுவேன் அப்படின்னா சின்ன வயசுலேருந்தே வந்து கொடுத்தாங்க அப்படின்னா சர்க்கரையை தொட்டு தொட்டு சாப்பிட்டே வந்து பழகியாச்சா, அதுதான் வந்து டேஸ்ட் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும் அப்படின்றனால அப்படி தான் வந்து சாப்பிடுவோம். அண்ட் அப்படி தான் வந்து சாப்பிட்டோம். ஸோ குழம்பு வந்து பார்த்திங்கன்னா வந்து முட்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அண்ட் வந்து சைட் பை சைடு வந்து பார்த்திங்கன்னா ரசமும் ரெடி ஆகிடுச்சு, ரைஸும் வந்து விசில் வந்துருச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து எங்களோட சண்டே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். அரிசியும் வந்து ஆக்சுவலி இது வந்து ஊற வச்சேன். இது வந்து பார்த்திங்கன்னா இன்னைய டே மண்டே பாப்பாவுக்காக வந்து பார்த்திங்கன்னா சரி கர்ட் ரைஸ் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து 10 ரூபாய்க்கு மட்டும் கர்டு வந்து சின்ன பாக்கெட்டாக வாங்கிட்டேன். ஏன்னா அங்கே மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் அம்மா வீட்டில் வந்து இட்லி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்றதுனால இது ஆஃப்டர்நூனுக்கு மட்டும். வாஷிங் மிஷினில் வந்து துணியை வந்து காலையிலே வந்து போட்டாச்சு. காலையில் டைமிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 o'clock தான் இருக்கும். ஆனால் நல்லா மண்டை பொளக்கிற மாதிரி வெயில் வந்து செம்மையாக அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. எங்கள் குட்டி பாப்பாவும் என்னன்னு தெரியல, இன்றைக்கி காலையில் வந்து சீக்கிரமாக வந்து தூங்கி எழுந்துட்டாங்க. பட் எப்போவுமே எழுந்தாங்க அப்படின்னா ரொம்ப வந்து அழ ஆரம்பிச்சுட்டு அந்த நச நசன்னு பண்ணிகிட்ருப்பாங்க. இன்றைக்கி என்னன்னு தெரியல, ரொம்ப சைலண்ட்டாக உட்காந்துட்டு இருந்தாங்க, எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் பண்ணாமல். எனக்கு அதுவே வந்து ரொம்ப சூப்பராக, அதாவது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது. அண்ட் ஃபைனலாக எல்லாத்தையும் முடிச்சுட்டு பாப்பாவும் வந்து ஸ்கூலுக்கு வந்து கிளம்பும்போது அவங்க பாட்டி வந்து பாப்பா கிட்டே ஏதோ வந்து பேசிகிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவள் சிரித்து அவங்க பாட்டிக்கிட்ட வந்து அதுக்கு வந்து ரிப்ளை பண்ணிவிட்டு பதில் சொல்லிகிட்டு இருந்தா, அதாவது ரிப்ளை பண்ணிகிட்டு இருந்தா. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஃபைனலாக என்கிட்ட வந்து நான் கிளம்புறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு பாய் சொல்லிவிட்டு பாப்பா வந்து கிளம்பியாச்சு. என்னவோ தெரில, எங்கள் பாப்பாவுக்கு வந்து ப்ளூ கலர் ரிப்பன் கொடுப்பாங்கன்னு நாங்கள் ஸ்கூலில் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணோம். பட் என்னன்னு தெரில, எல்லோ கலர் ரிப்பன் வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்கல. எல்லோ கலர் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாப்பாவோட ஃபேஸ்க்கே, அந்த மாதிரி நல்லாவே இல்லை. அப்படி நல்லா இல்லை அப்படின்றதும் சொல்ல முடியல, ஓகே தான். பட் அது என்னவோ தெரில, எனக்கு பிடிக்கல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா ஸ்கூல் போனதுக்கப்புறம் எங்களோட கிச்சன் ஒர்க்ஸ் எல்லாத்தையும் வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு குஷி பாப்பாவையும் குளிக்க வச்சுட்டு நானும் வந்து குளிச்சுட்டு கடைக்கு வந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகிடுச்சு. சரி குஷி பாப்பா வந்து சரி ஓகே இங்கே பாருங்கள் இங்கே பாருங்கள் எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்கள் ஹாய் சொல்லுங்கள் அப்படின்னதுக்கு பாப்பா வந்து அந்த பக்கம் திரும்பிட்டு என் பக்கம் பார்க்கவே இல்லை, கேமராவை பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் தான் வந்து ஒரே ஒரு ஹாய் வந்து சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு பால் பாட்டிலை ரீஃபில் பண்ணி கொண்டு வந்து அம்மா வீட்டில் விட்டுட்டேன் அப்படின்னா அங்கே பாருங்கள் டோர் வந்து ஆக்சுவலி க்ளோஸில் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கதவை வந்து கையை காட்டினாங்க. அதுக்கப்புறம் வந்து டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே போயிட்டு சாங் வந்து ஓடிட்டு இருந்தது. எப்பயுமே வந்து பாப்பாவுக்கு பிடிச்சது வந்து பார்த்திங்கன்னா வந்து கிட்ஸ் ரைம் சாங் தானே அப்படின்றதுனால அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து சாங்ஸ் வந்து வச்சு கொடுத்துட்டேன். இந்த சாங் வந்து பார்த்திங்கன்னா பூச்சி பூச்சி பூச்சின்னு வரும். அது வந்து அந்த மியூசிக்கு அந்த பொம்மை ஆடுறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவ அதை பார்த்து பார்த்து ரொம்ப ததகா புதகான்னு ஆட ஆரம்பிச்சிருவா. எங்கள் பாப்பாவுக்கு வந்து ஃபேவரட் சாங்குன்னு கூட நம்ம சொல்லலாம். உட்காந்து உட்காந்து ஆடுவாங்க, இன்னும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாலாம் ஆடுவாங்க. பட் இன்றைக்கி என்னன்னு தெரில, அவங்க ஆடலை. சரி ஆடினாங்கன்னா நம்ம வந்து அந்த கிளிப்பிங்ஸும் ஆட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு இதில் தான் வந்து ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் அவங்க வந்து இன்றைக்கி வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி அவங்க ஆடலை. சரி ஓகே எடுத்த வரைக்கும் லாபம் தான் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா வந்து விட்டுட்டு நான் வந்து கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி மிஸ்ஸஸ் தான் மேக்ஸிமம் பார்த்துப்பாங்க. வீட்டில் இருந்தாங்கன்னா தம்பி மிஸ்ஸஸ் பார்த்துப்பாங்க, அண்ணி பார்த்துப்பாங்க, அண்ணா அம்மா பார்த்துப்பாங்க, எல்லாருமே வந்து சேர்ந்து தான் பார்த்துப்பாங்க. அது எங்களுக்கு கொஞ்சம் இன்னும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்தது. ஸோ இந்த ஷூட் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்து அது என்னவோ தெரில, ரொம்ப கொஞ்சம் கசகசன்னு இருந்ததுனால வந்து கடையிலேருந்து வந்ததுக்கப்புறம் வந்து ஒரு தலை குளியல் போட்டால் இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தலை குளியலை வந்து போட்டாச்சு. அண்ட் குழந்தைங்களும் வந்து ஓரளவுக்கு எல்லாம் வந்து அசம்பிள் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்காக அப்படின்னா ஈவினிங் ஆகிடுச்சு இல்லையா, ஹோம் ஒர்க் பண்ணுறதுக்காக. அண்ணியும் வந்து மேலே வந்துட்டாங்க. அண்ணியோட பொண்ணுக்கு, அதாவது அண்ணியோட பொண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் பொண்ணுக்கு புக்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. ஆல்ரெடி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து என் பொண்ணுக்கு மட்டும்தான், எங்கள் பாப்பா வந்து 6th standard higher ஸ்டடீஸுன்றதுனால அவங்களுக்கு வந்து ப்ரீவியஸாகவே வந்து புக்ஸ் நோட்டெலாம் வந்து கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கு அட்டை வந்து அவங்க அப்பா வந்து அப்போவே போட்டு முடிச்சிட்டாங்க, 1 வீக் பிஃபோராகவே போட்டு முடிச்சிட்டாங்க. அண்ணா பொண்ணுக்கு இன்றைக்கி தான் கொடுத்தாங்க அப்படின்றதுனால வந்து எங்கள் அண்ணி வந்து பாப்பாவுக்கு வந்து அட்டை போட்டுட்ருந்தாங்க.
எங்கள் பெரிய பாப்பா தான் வந்து எனக்காக வந்து ஸ்பெஷலாக வந்து காஃபி அடித்து வந்து கொடுத்தா. அதாவது காஃபி அடித்து வந்து கொடுத்துட்டு பஜ்ஜியும் வந்து அது எங்கள் பாப்பாவுக்கு தெரிஞ்ச மாதிரி பஜ்ஜி மாவு தான் இருக்குது இல்லையா, நான் போடுறதெல்லாம் பார்ப்பாங்க. அதனால வந்து அவங்க தான் ட்ரை பண்ணாங்க. இது நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. பரவாயில்ல, எங்கள் பாப்பா ஓரளவுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து என்கிட்ட வந்து கற்றுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் காஃபியுமே வந்து சூப்பராக இருந்தது. நான் பாப்பா கிட்ட வந்து சொன்னேன், சுகர் வந்து நீ போடவே இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, சும்மா லைட்டாக காட்டினா போதும் அப்படின்னு. எங்கள் அண்ணா பொண்ணு சாப்பிட்டுட்டு என்ன டீ கசக்குது, இது காஃபி கசக்கிற மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. அதுதான் நாங்கள் சொன்னோம், சுகர் ஐட்டம்லாம் அதிகமாக எடுத்துக்கக்கூடாது, சும்மா லைட்டாக சாப்பிட்டா போதும் பேருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எங்கள் பாப்பா செஞ்ச பஜ்ஜியெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம், எல்லாம் பேசி சிரிச்சுக்கிட்டு. அப்புறம் பாப்பாவுக்கு வந்து சின்ன பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலில் வந்து ட்ராயிங்ஸ்லாம் பண்ணாங்க, நல்லா ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு குட் போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து காட்டிகிட்டு இருந்தாங்க. குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி வந்து ஏதாவது என்கரேஜிங்காக பண்ணாங்க அப்படின்னா நம்மக்கிட்ட வீட்டில் வந்து பேரண்ட்ஸ் கிட்ட காட்டுவாங்க இல்லையா, ஸோ அதே மாதிரி. அடுத்து வந்து தண்ணியெல்லாம் பஜ்ஜி சாப்பிட்டதுக்கு பயங்கரமாக வந்து தண்ணி தாகம் எடுக்க ஆரம்பிச்சிச்சு. சரின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து ஒரு ரவுண்ட் வந்து எல்லாம் தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்கவுங்களோட ஒர்க்கை வந்து குழந்தைங்களாம் வந்து பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எங்கள் குட்டி பாப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அக்காவையும் வந்து எங்கள் அண்ணா பொண்ணையும் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டே இருந்தா. எங்களால் வந்து ஒரு லெவலுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் பண்ணவே முடியல. சரி பாப்பா வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வந்து அவளுக்கு பிடிச்ச மாதிரியான திங்ஸ் எல்லாம் கொடுத்துட்டோம் அப்படின்னா வந்து அவள் கொஞ்சம் சைலண்ட்டாக இருக்க மாதிரி இருப்பாள். அதுவும் அவங்களுக்கு செட் ஆகிற வரைக்கும் தான். அவங்களுக்கு அப்படி சப்போஸ் செட்டு மட்டும் ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களோட தான் வந்து உட்காந்துட்டு எதையாவது கிறுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து எழுதிட்டு இருக்கும்போது டைம் அரௌண்ட் வந்து ஒரு 6:30 அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். வானம்லாம் ரொம்ப இருட்டிடுச்சு. நாங்கள் கூட என்ன நினச்சோம், சரி ஓகே இதுக்கு மேலே வந்து மழை வருமோ அப்படின்னு நினச்சோம். ஏன்னா தூறல் வந்து சும்மா லைட்டாக பெய்கிற மாதிரி ஸ்டார்ட் ஆச்சு. பட் வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது தூறல் வந்து விழல. பாப்பா வந்து ஃபர்ஸ்ட் வந்து அவங்களுக்கு கொடுத்த மாதிரி 2 லைனு 4 லைனு அப்புறம் இன்னும் ஹோம் ஒர்க்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் வந்து ஒரு ஆளாக கம்ப்ளீட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்கள் குட்டி பாப்பா அவங்க மாமா வாங்கி கொடுத்துருந்த கேப்பை இதில் வந்து பார்த்திங்கன்னா கேப் போட்டு ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு சுற்றிட்டு இருந்தாங்க. எங்கள் அண்ணா பொண்ணும் அவளோட சேர்ந்துட்டு எங்கள் பாப்பா விளையாடுறாங்கன்னு சொல்லிட்டு 2 பேரும் விளையாட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஹோம் ஒர்க்கே எழுதாமல் லாஸ்ட்டில் எங்கள் அண்ணிக்கிட்ட பயங்கரமாக வந்து திட்டு வாங்கிட்டு இருந்தாங்க பாப்பா. நான் வந்து சரி பாப்பா விட்டுட்டு ஹோம் ஒர்க் பண்ணுக்கண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னேன். பட் வந்து இருங்க இருங்க நான் போகிறேன் ஹோம் ஒர்க் பண்ணுறேன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருந்தா. சரி ஓகே பாப்பாவுக்கு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஹோம் ஒர்க் இல்லை, சின்ன பாப்பாவுக்காவது ஹோம் ஒர்க் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஃபைனலாக வந்து 2 திட்டி ஹார்ஷாக திட்டி விட்டதுக்கப்புறம் வந்து எழுத ஸ்டார்ட் பண்ணிட்டா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா துணியெல்லாம் கொஞ்சம் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மடித்து ஷெல்ஃபில் வந்து ஆர்கனைஸ் பண்ணிட்டேன். பெரிய பாப்பா வந்து ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஹோம் ஒர்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட அந்த ஹோம் ஒர்க்கு காட்டிகிட்டு இருந்தாங்க. அதாவது காட்டிகிட்டு இருந்தாங்களா, முடி வந்து சுத்தமாக காயவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சரி துணி மடிக்கும் போது ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டை கட்டியிருந்தேன். ஸோ ரொம்ப கழுத்து பக்கம்லாம் வந்து பார்த்திங்கன்னா முடியெல்லாம் காயாமல் ரொம்ப ஈரமாக இருந்ததுனால அப்படியே ஜஸ்ட் வந்து கோதி விட்டுட்டு இருந்தேன். ஓவராக வந்து ரொம்ப ஹெட்டேக்காக இருந்த மாதிரி இருந்ததா, சரி அப்படின்னு சொல்லிட்டு ஹெட்டேக் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்பெக்ஸ் தான் ஆக்சுவலி வாங்கியிருந்தேன். சரி ஸ்பெக்ஸ் போனதுக்கப்புறம் கொஞ்சம் ஓகே அப்படின்ற மாதிரி இருந்தது. சரி ஓகே கொஞ்சம் நேரம் அதை அப்படியே கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்கள பார்த்தா அவங்க மறுபடியும் என்ன ஹோம்ஒர்க்ஸ்லாம் முடிச்சிட்டாங்களா அப்படின்ட்டு பெரிய பாப்பா கிட்டே கேட்கும்போது பெரிய பாப்பா வந்து ஹோம்ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிருச்சுமா, இன்னும் ஒரே ஒரு ஹோம்ஒர்க் தான் ஃபைனலாக இருக்குது, அதை முடிச்சிட்டேன்னா எனது வந்து முடிஞ்சிருமே ஜாலியே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதுக்கே வந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் வந்து 8:15 ஆகிடுச்சு. அதான் வந்து சரி குயிக்காக வந்து ஃபஸ்ட்டு ஹோம்ஒர்க் முடிக்கிற வழியை பாருங்கள், அண்ட் வந்து டின்னர்லாம் முடிச்சுட்டு சீக்கிரம் தூங்குற வழியை பார்த்தா தான் காலையில் வந்து சீக்கிரம் எழுந்திருக்க முடியும் அப்படின்ட்டு எங்கள் குட்டி பாப்பா வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்ணாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு நோட்டும் ஒரு பேனாவும் கொடுத்ததுக்கப்புறம் அவங்க அப்படியே ஜஸ்ட் வந்து கிறுக்கி பார்த்துட்டு அவங்க அக்கா பக்கம் போகாமல் வந்து இருந்தாங்க. ஸோ இதோடு வந்து பார்த்திங்கன்னா vlog-ஐ வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டுருக்கோம். பாப்பா வந்து ஹோம்ஒர்க் எழுதி முடிச்சிட்டாங்க அப்படின்னா வந்து அரண்மனை படம் வந்து டவுன்லோட் போட்டிருக்கேன்னா அதனால சரி கொஞ்ச நேரம் பார்த்துட்டு, அதாவது சாப்பிட்டுட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தூங்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. சரி அவங்களுக்காக தான் வந்து ஸ்பெஷலாக வந்து அந்த படம் வந்து நான் டவுன்லோடே போட்டது. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் vlog வந்து கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ இதோடு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் vlog வந்து கம்ப்ளீட் ஆகுது. நைட் டின்னரும் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டில் தான். ஸோ எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் ஜாலியாக வந்து டைம் வந்து நல்லாவே ஸ்பெண்ட் பண்ணியாச்சு. ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட vlog முடியுது. உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. Then like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.